செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசின் ஜல்ஜீவன் திட்டம் குறித்து எமது திருவண்ணாமலை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு மற்றும் சேலம் மாவட்டத்தில் வனவிலங்குகளை கோடை வெயிலிலிருந்து பாதுகாக்கும் வகையில் வனத்துறையினர் மேற்கொண்டுள்ள முன்னேற்பாடுகள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. மத்திய அரசின் ஜல்ஜீவன் திட்டம் குறித்து எமது திருவண்ணாமலை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
நாடு முழுவதும் தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்யும் விதமாக 2024ஆம் ஆண்டிற்குள் அனைத்து கிராமப்புற வீடுகளுக்கும் தனிப்பட்ட வீட்டுக் குழாய் இணைப்புகளின் மூலம் பாதுகாப்பான மற்றும் போதுமான குடிநீரை விநியோகிப்பதை நோக்கமாக கொண்டு 2019ஆம் ஆண்டு முதல் மத்திய அரசால் ஜல்ஜீவன் இயக்கம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குடிநீர் சென்றடையாதவர்களுக்கும் உறுதியான குழாய் நீர் விநியோகம் செய்யும் ஜல்ஜீவன் இயக்கம் கிராமப்புறங்கள் நிறைந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் 18 ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள 860 கிராம ஊராட்சிகளில் 12.210 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இதுவரை 3,00,217 குடியிருப்புகளுக்கு குழாய் இணைப்புகள் அமைக்கப்பட்டு தினந்தோறும் பாதுகாப்பான போதுமான குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் குழாய் இணைப்பு அமைக்கப்பட்டுள்ளதால் அதைத் தொடர்ந்து நடப்பாண்டு மாவட்டத்தில் உள்ள 16 ஊராட்சி ஒன்றியங்களில் 66 ஊராட்சிகளில் ரூபாய் 12.16 கோடி மதிப்பீட்டில் 66 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகிறது. jaljeevanmission திட்டத்தின் மூலம் வீடுகள் தோறும் குழாய் இணைப்பின் மூலம் குடிநீர் வழங்குவதால் நீண்ட தூரம் சென்று கிணறு, குளம், குட்டைகளில் தண்ணீரை சுமந்து வந்த கிராமப்புற மக்களின் அவல நிலை மாறி தற்போது அன்றாடம் சமையல் வேலை குறிப்பிட்ட நேரத்தில் முடித்து பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புவதுடன் அவர்களும் விவசாய வேலைக்கு விரைந்து செல்கிறார்கள். இந்த திட்டத்தின் மூலம் பாதுகாப்பான குடிநீர் வழங்குவதால் நோய் தொற்றுகளிலிருந்து கிராமப்புற மக்கள் பாதுகாப்பாக நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழும் சூழலும் ஏற்பட்டுள்ளது. jaljeevanmission திட்டத்தின் மூலம் கிராமப்புறங்களில் வாழும் மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள் பயனாளிகள்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் கண்ணக்குறுக்கு கிராமம். என் பேர் ரங்கநாதன், விவசாயி. இந்த ஜல் ஜீவன் திட்டம் வர்றதுக்கு முன்னாடியும் குடிநீர் திட்டம் இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக இருந்ததில்லை. எல்லாருக்கும் சரியான நேரத்தில் நிறைவாக வருது. இந்த கிராம பகுதி ஊர பகுதின்றதுனால எல்லாரும் வேலைக்கு போகிறது ரொம்ப தடைப்பட்டு இருந்தது. இப்போ எல்லாருக்கும் திருப்தியான நிறைவான தண்ணி வர்றதுனால கிராம மக்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம், சிரம குறைப்பு எல்லாம் இருக்குது.
இது ஜல் ஜீவன் சொல்றதை விட ஜன்ஜீவன் சொல்லலாம். ஜல் ஜீவன்னா தண்ணி கொடுத்து ஜீவன், ஜன்ஜீவனா ஜனங்களுக்கு உயிர் கொடுக்குற திட்டமாகவே நாங்கள் பார்க்குறோம். மிகப்பெரிய மன நிறைவு. இதை கொடுத்த பாரத பிரதமருக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் கண்ணக்குறுக்கை. என் பேர் பழனிவேல். ஏற்கனவே வந்து எங்கள் ஊரில் வந்து இந்த குடிநீர் பிரச்சனை பல பிரச்சனையாக இருக்குது. அதாவது ஏறக்குறைய ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் கூட போயிட்டு தண்ணி எடுத்துன்னு வந்தாங்க பொதுமக்கள். ஆனால் இப்போ வந்து பாரத பிரதமர் ஜல் ஜீவன் திட்டத்தில் மேட்டு பகுதி வரைக்கும் தண்ணி போகுது. நல்ல சிறப்பான திட்டம். மக்களை வந்து காலையில் அவங்க ஸ்கூலுக்கு போகிற பசங்களை விளையாட ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. அவங்க வேலைக்கு போகிறாங்க, விவசாயத்துக்கு போகிறாங்க. அதனால அருமையான திட்டம்.
திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணக்குறிக்கி கிராமம் கல்லாஞ்சரடு கோமதி. தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோங்க நாங்கள். இங்கேருந்து கோலாப்படி வரைக்கும்லாம் போயிருக்கிறோங்க தண்ணி எடுத்துன்னு வர. இப்போ எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை, தண்ணி வருது. இந்த குழா வசதி வந்த பார்த்தா எங்களுக்கு எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்குது. பசங்களை வேலைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், சமையல் செஞ்சு எந்த பிரச்சனையும் இல்லை, தண்ணி பிரச்சனை இல்லை. எங்களுக்கு போதுமான அளவுக்கு தண்ணி வருது. அதனால பிரதம மந்திரிக்கு ரொம்ப நன்றி.
சங்கம் வட்டம் கண்ணக்குறிக்கை கிராமம் கல்யாஞ்சரடு, பேர் சங்கீதா. ஜல் ஜீவன் திட்டம் வந்ததுல இருந்து மேட்டு பகுதி பள்ள பகுதி இல்லாத எல்லா இடத்துலயும் தண்ணி வருது. இப்ப பசங்களை வந்து விளையாட சமையல் செஞ்சு நேரத்துக்கு அனுப்ப முடியுது. சாப்பாடு இல்லாம அதுக்கு முன்ன ஓடுங்க. இப்ப வந்து சீக்கிரமா சாப்பாடு செஞ்சு விளையாட அனுப்ப முடியுது. விவசாயிங்க பூ எடுக்கிறதுக்கு போக முடியாம தண்ணி புடிச்சிட்டு லேட்டா போவோம். இப்ப வந்து சீக்கிரமா தண்ணி வருது. இந்த திட்டத்தினால தண்ணி புடிச்சிட்டு விளையாட சாப்பாடு செஞ்சு பசங்களுக்கு ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டு போறோம். விவசாய வேலைக்கு போனாலும் சீக்கிரமா செஞ்சுட்டு போறோம்.
சேலம் மாவட்டம் ஏற்காடு அடிவாரத்தில் அமைந்துள்ள வனவிலங்குகளை கோடை வெயிலிலிருந்து பாதுகாக்கும் வகையில் வனத்துறையினர் மேற்கொண்டுள்ள முன்னேற்பாடுகள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
சேலம் மாவட்டம் ஏற்காடு அடிவாரத்தில் அமைந்துள்ள குரும்பப்பட்டி வன உயிரியல் பூங்காவில் வன விலங்குகள், பறவைகள் வெயிலினால் பாதிக்கப்படாமல் இருக்க வனத்துறை சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக மயில்களுக்கு பனி போல நீர் தெளிப்பு, விலங்குகளுக்கு நீர்ச்சத்து மிக்க உணவு உள்ளிட்டவை வழங்கப்படுகிறது. மேலும் புள்ளிமான், கடமான் உள்ளிட்ட விலங்குகளுக்கு தர்பூசணி, வெள்ளரி உள்ளிட்ட நீர்ச்சத்து நிறைந்த பழங்கள் உணவாக வழங்கப்படுகின்றன. வன உயிரியல் பூங்காவில் மயில் மற்றும் அரிய வகை வெள்ளை மயில் இருக்கும் நிலையில் வெயிலால் பாதிக்கப்படுவதை தடுக்கும் வகையில் நீரை பனி போல தெளிக்கும் ஸ்ப்ரேயர் இயந்திரம் பொருத்தப்பட்டு வெயில் நேரத்தில் மயில்களுக்கு நீர் தெளிக்கப்பட்டு வருகிறது. இது பூங்காவுக்கு வரும் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்திழுப்பதாக அமைந்திருக்கிறது. இதனிடையே பூங்காவில் புள்ளிமான், கடமான், சாம்பார்மான் ஆகியவை அதிக எண்ணிக்கையில் இருக்கும் நிலையில் அவற்றுக்கு வெயில் நேரத்தில் இளைப்பாற வசதியாக இயற்கை புற்களால் ஆன நிழற்குடில் அமைக்கப்பட்டுள்ளது. வெயில் அதிகமாக இருக்கும் நேரங்களில் மான்கள் இந்த நிழற்குடிலை தேடி அமர்ந்து இளைப்பாறுகின்றன. இதேபோல விலங்குகள், பறவைகள் அனைத்துக்கும் போதுமான அளவில் குடிநீர் இருப்பதை பூங்கா பணியாளர்கள் தொடர்ந்து கண்காணித்து வருவதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட உதவி வன பாதுகாவலர் செல்வகுமார்.
269 வன விலங்குகளை இந்த சம்மரை எதிர்கொள்வதற்காக வனத்துறையின் சார்பாக குரும்பட்டி உயிரியல் பூங்காவில் நாங்கள் பல முன்னெடுப்புகள் செய்து வருகின்றோம். இதில் குறிப்பாக வந்து மான்கள் என்க்ளோஷரில் பார்த்தீங்கன்னா கெனாங்கு புல்னு சொல்லுவோம். அந்த கெனாங்கு புல் வச்சு நம்ம நிறைய ரெயின் ஷெல்டர் அல்லது வந்து நிழல் கூடம் அமைத்து வருகின்றோம். இதுக்கு முன்னாடி வந்து இது அயன் ஷீட்டில் இருந்தது. அது கொஞ்சம் அதிகமான வெப்பம் இருக்குன்றதுனால அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இப்போ கெனாங்கு புல் போன்ற இயற்கையில் வந்து சம்மரில் ஒரு குளிர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு உகந்த ஒரு ஷெட்டு நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். ஸோ இதெல்லாமே வந்து வனவிலங்குகளை பாதுகாப்பதற்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறது.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடியக்கரை கடற்கரை பகுதியில் உள்ள ஆலிவ் ரெட்லி எனப்படும் அரிய வகை ஆமை முட்டைகள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தரும் தகவல்.
அழிந்து வரும் ஆமை இனங்களில் ஒன்றான ஆலிவ் ரெட்லி ஆமைகள் ஆண்டுதோறும் ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரை வேதாரண்யம் உள்ளிட்ட மணற்பாங்கான நாகை மாவட்டத்தின் கடற்கரையில் வந்து குழி தோண்டி முட்டையிட்டு செல்வது வழக்கம். இந்த நிலையில் அரிய வகை ஆலிவ் ரெட்லி ஆமைகள் பிறந்த கடற்கரைக்கு மீண்டும் 25 ஆண்டுகளுக்கு பிறகு பருவமடைந்த பின் வந்து முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யும் சிறப்பினை பெற்றதாகும். அதிக ஞாபக சக்தியினை கொண்டதாக இந்த வகை ஆமைகள் உள்ளது. இதன் ஆயுள் காலம் சுமார் 300 ஆண்டுகள் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆலிவ் ரெட்லி ஆமைகளின் இனப்பெருக்க காலத்தில் வேதாரண்யம் கடற்பகுதியில் முட்டையிட்டு செல்வதை வனவிலங்குகள் மற்றும் மனிதர்களிடமிருந்து பாதுகாக்கும் வகையில் ஆமை முட்டைகளை சேகரித்து கோடியக்கரை மற்றும் ஆற்காட்டுத்துறை ஆமைகள் பொறிப்பகத்தில் வனத்துறையினர் சேகரித்து மணலில் தேதி வாரியாக புதைத்து வைத்து பாதுகாத்து வருகிறார்கள். பின்னர் அவைகள் குஞ்சுகளாக பொரித்து வெளியே வந்ததும் கடலில் பாதுகாப்பாக கொண்டு சென்று விடுகிறார்கள். அப்போது கடலில் நீண்ட தொலைவில் தன் நிலைமாற்றலால் நின்று கொண்டிருக்கும் தாய் ஆமைகள் அவற்றை அழைத்து செல்கிறது. பின்னர் அவைகள் கடலில் பல ஆயிரம் மைல்கள் நீந்தி பசிபிக் பிரதேசம் செல்கிறது. இத்தகைய ஆமை குஞ்சுகள் மீண்டும் 25 ஆண்டுகள் கழித்து தாங்கள் வளர்ந்த பின்பு நினைவலைகளால் இனப்பெருக்க காலத்தில் ஆண்டுதோறும் இங்கு வந்து செல்கிறது. இந்த நிலையில் பொறிப்பகத்திலிருந்து கடலில் விடப்பட்ட புதிய ஆலிவ் ரெட்லி ஆமை குஞ்சுகள் மீண்டும் பருவ வயதில் வருவோம் என்ற நம்பிக்கையில் கடலை நோக்கி மிக வேகமாக சென்று அலைகளில் சேர்ந்து கடலுக்கு சென்றன. வனத்துறையினர் இந்த அரிய வகை ஆலிவ் ரெட்லி ஆமை குஞ்சுகளை ஆண்டுதோறும் கடலில் விடுவதும் அவைகள் அழகாக கடலில் நீந்தி செல்வதும் வழக்கமாகியுள்ளது. இந்த அரிய வகை ஆலிவ் ரெட்லி ஆமைகளின் இனப்பெருக்கம் என்பது வனத்துறை மட்டுமின்றி அனைவரையும் அரிய வகை உயிரினத்தினை பாதுகாப்போம் என்ற உறுதியினை ஏற்க செய்துள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். சைத்ர நவராத்திரியின் இரண்டாம் நாளான இன்று நாட்டு மக்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். ராஜலட்சுமி சஞ்சய் பாடிய பிரார்த்தனை பாடல் ஒன்றையும் தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள பிரதமர், இதனை நாட்டு மக்கள் அனைவரும் கேட்டு தேவியின் அருளை பெற வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தேசிய கல்விக் கொள்கை 2020 மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தங்கள் மூலம் கல்வியில் இந்தியா உலகளாவிய அதிகார மையமாக திகழ்வதாக மத்திய அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார். சீனாவை அடுத்து சர்வதேச பள்ளிகளுக்கான இரண்டாவது பெரிய மையமாக இந்தியா திகழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் தற்போது 972 சர்வதேச பள்ளிகள் இயங்குவதாகவும் இது கடந்த 5 ஆண்டுகளில் 10% வளர்ச்சி கண்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை 36% உயர்ந்துள்ளதாகவும் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார்.
வளர்ச்சியடைந்த இந்தியா இயக்கத்தின் ஒரு பகுதியாக தொழில் முனைவோர்களுக்கான பிரத்யேக வலை அமைப்பை ஹைதராபாத்தில் உள்ள ஜூப்ளி ஹில்ஸில் மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி இன்று தொடங்கி வைத்தார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள அவர், இந்த அமைப்பு மூலம் தெலங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள இளைஞர்களுக்கு தொழில் தொடங்க ஊக்கமளித்து பயிற்சிகள் வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.